ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 25/11/2024 1/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு சொல்லப்போனால் ரிஷபராசியில் குரு வக்கரகதியில், கடகராசியில் செவ்வாய், கன்னியில் கேது. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் தனுசுல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திரன் இருக்கார் இந்த வாரத்தில். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பித்து இந்த வாரத்தில் கேட்ட நட்சத்திரம், அதாவது ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம், கிரகச்சாரங்கள். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் ஒன்று பார்த்தோம்னா 26ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி. வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். அதனால் இந்த காலகட்டத்தில் சகஸ்ரநாமம் சொல்கிறது, அதை தவிர உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சீனியர் சிட்டிசன்ஸ் அவளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸம்ஷன்ஸ் உண்டு. சீனியர் சிட்டிசன்ஸ், அது சொல்ல ப்ரெக்னென்ட் லேடிஸு, விமென்ஸு, இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸப்ஷன்ஸ் உண்டு. அதாவது உடல்நிலை சற்று பின்தங்கியவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் நிச்சயமான ஒரு இது உண்டு. அவள் வந்து சொஜ்ஜின்னு பண்ணி சாப்பிடலாம். அதை உடைச்ச அரிசியை வச்சு சாப்பிடுவாள். ஏகாதசி இருக்கிறது, உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து அன்றைக்கி சகஸ்ரநாமம் சொல்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 27ஆம் தேதி, அதாவது 27ஆம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னு வந்திருக்கும். அதாவது துவாதசி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னா ஒரே திதியோ ஒரே நட்சத்திரமோ 3 நாட்கள் வர்றது வந்து திருதினஸ்பிருகுன்னு சொல்லக்கூடியது. இதில் பார்த்தோம்னா துவாதசி வந்து இன்றைக்கி சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுறது. அதனால் முதல் நாள் கணக்கு வரும். அடுத்தது இன்றைய நாள் மொத்தம் வரும். அடுத்த நாள் கார்த்தால ஒரு 2 நாழிகை இருக்குது. அதனால் 3 நாட்கள் கணக்கில் வர்றதுனால திருதினஸ்பிருகுன்னு சொல்கிறான். இது வந்து ஜோதிடத்தின் பால் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இது.
இதில் பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு, அதாவது நல்ல விசேஷமான நாட்கள், விசேஷமான விஷயங்கள் எதுவுமே பண்ண மாட்டா. எந்த ஒரு சுப காரியங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது கிடையாது. திருதினஸ்பிறகு மூணு நாள் வரக்கூடிய நட்சத்திரமோ திதியோ இருந்ததே ஆனால் அதில் பண்ணுறது வழக்கம் இல்லை. இந்த வாரம் பார்த்தாலேயானால் பிரதோஷ காலம் 28ஆம் தேதி மாலை வருது. 28ஆம் தேதி மாலை ஒரு 5:45லேருந்து 6:15 வரலும் பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துலேயும் அந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய தீபாராதனைகளை தரிசித்து அதுக்கப்புறம் தான் பிரதோஷ விரதத்தை முடிப்பாள். இந்த பிரதோஷத்தில் பார்த்தாலேயானால் அதாவது தேய்பிறை பிரதோஷம். அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கக்கூடியது பிரதோஷத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி தேவை. பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கணும். அதை தவிர வந்து நல்ல ஏற்றமான பொருளாதாரமும் நல்ல ஒரு ஏற்றமான ஆன்மீக பயணமும் இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வரும். உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து வேண்டிண்டு பிரதோஷ கால விரதம் இருப்பாள். சரி, இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை 1ஆம் தேதி என்னைக்கு வருது? 1/12/2024 கார்த்திகை அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடியது விருச்சிக ராசியில் சேர்றார். இது வந்து அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி மிகப்பெரிய ஏற்றமான காலம். பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ஒளி பொருந்திய காலகட்டம். அதாவது டே அண்ட் நைட் ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் சூரிய இதில் பௌர்ணமியில் பிறந்த வாழ்க்கெல்லாம் மிகப்பெரிய யோகம். அமாவாசை என்ற காலகட்டம் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பாகையாக இருக்கும், ஒரே பாகையில் இருக்கக்கூடியது. அதனால் அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில் என்ன அப்படின்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. அது தவிர இந்த காலகட்டத்தில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுக்கிறதில்லை. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்னென்னா, இது இந்த அமாவாசை திதின்றது பார்த்தாலேயானால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்குன்னு ஒதுக்கினது. அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து புதுசாக வந்து இது பண்ணுறது, ஏதாவது விசேஷம் வீட்டில் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் யாருமே பண்ண மாட்டா, பண்ணவும் கூடாது. இது பித்ருக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அதனால் அன்றைக்கி உண்டான கடமைகளை செய்வது நல்லது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல, பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல இன்றைய கோச்சார நிலையில் சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்னா சந்திர பகவான் மதிகாரகன், அவர் வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். தேவையற்ற, அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. தேவையற்ற காசிப்பிங்ஸ் பண்ணாதீங்க.
ரொம்ப அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்தே ஆகணும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்டு. ஏன்னா துவாதசியும் வருது இந்த வாட்டி. அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். அதனால் வந்து கோசாலையில் கொண்டு போய் அகத்திக்கீரை கட்டு கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் 25/11/2024 1/12/2024 வாரம் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் இது வேணுமே ஆனால், அதாவது கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இதுவெல்லாம் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன், அதை போடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன். அதில் வந்து சந்தி இருக்கான்னு பார்க்கணும். நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி. அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-50 வயசுக்கார நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா துலா ராசின்னு சொல்லிட்டு இருப்பா, விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமாக இருக்கும். இல்லைன்னா கன்னியா ராசின்னு சொல்லிட்டு இருப்பா, சித்ரா நட்சத்திரம்னு, ஆனால் துலா ராசியில் இருப்பாள். இந்த மாதிரி உடைப்பட்ட நட்சத்திரங்களுடைய சந்தி இருக்கும்பொழுது ராசிகளே மாறி போகும். அதே மாதிரி லக்னமும் வந்து மாறி போகக்கூடிய, டிகிரியை வச்சு மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். இதனால் பலன்கள் எல்லாமே மாறும். நல்ல தசாபுக்தி நடக்கிறதுன்னு நினச்சின்னு இருப்போம், அந்த காலகட்டத்தில் மிகுந்த கஷ்டத்துக்கு ஆளாக இருப்போம். அதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தாலேயானால் உங்களுடைய லக்ன புள்ளியை குறிக்கிறதும், சந்திரன் இருக்கக்கூடிய புள்ளியை குறிக்கிறதும், சந்தி இருக்கான்றது பார்க்குறதும், சந்தி இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய நேரத்துக்கு கணித்து அதற்கு பிறகு உங்களோட வந்து டிஸ்கஷனுக்கு டைம் அப்பாயின்மெண்ட் கொடுப்பேன். அதனால் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 25/11/2024 1/12/2024 வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து சூரியனும் இருக்கார். மறைந்த இடத்தில் புதன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உடல்நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதனால் வந்து சின்ன சின்ன தொல்லைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்துல சூரியன், 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 3ஆம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு முயற்சி ஸ்தானம்னு சொல்கிறது. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க ஆளுகள்லாம் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரும்.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் 9, 4 பரிவர்த்தனை ஆகிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் 4ஆம் இடத்தில் வக்கர குருவாக பரிவர்த்தனை ஆறுது. அதாவது 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்தில் வக்கர குருவோட பரிவர்த்தனை. இதன் மூலியமாக பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அது தவிர பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல போய் சுக்கிரன் 9ஆம் இடத்துல வந்து பரிவர்த்தனை அடையிறதுனால நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதாவது ஏதாவது ஒரு லக்கு ஒன்று ஃபேவர் பண்ணும். திடீர்னு வந்து எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர மேல் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் வரும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான், அதாவது சனி பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலையில் உங்களை தாண்டி யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் செய்யக்கூடியது எல்லாமே வெற்றியில் போய் விடியக்கூடும். உங்களுக்கு வந்து போட்டிக்கு வரக்கூடியவர்கள் எல்லாமே வந்து தோல்வி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதீதமான வேலை, அதீதமான முயற்சி, அதீதமான நம்பிக்கை நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு கொடுத்தே தீரும். சிறு சிறு தடங்கள் வந்தாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு பகவான். அதனால் வந்து எதிராளிகள் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு, எதிராளிகள்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் மூலியமாக திடீர் பணவரவும், பார்ட்னர்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி அவர் 12ல் போய் 11ல் போய் நீச்சப்படுறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் 3, 8, 11 எல்லாமே ஆபோகலிஸ்தானமாக வரக்கூடியதுனால நல்ல ஒரு பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். பணவரவு அதீதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 12ஆம் இடத்தில் பார்த்தாலேயானால் 25/11/2024 2/12/2024 வரை உண்டான காலகட்டத்தில் 25ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் லாபங்கள் அதீதமான செலவுகளோடு போகக்கூடிய வாய்ப்பு, அதுவும் உங்களுடைய முயற்சிக்குன்னு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வர்றார், கேதுவோட சம்பந்தமாறார். 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் வரும்போது சிறு சிறு உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுப்பார். சளி இந்த மாதிரியான பிரச்சனை, இருமல், சளி அந்த மாதிரியான பிரச்சனைகளும் உடலில் வந்து தண்ணீர் பதங்கள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் ராசியிலேயே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 27ஆம் தேதி மாலை ஒரு 6:45 7 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
11ஆம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனஸ்தானத்தில் 11ஆம் அதிபதி போய் உட்கார்றார், லாபஸ்தானாதிபதி. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். சந்திரன் 2ஆம் இடத்துல போகிறது, 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல போகிறது 27ஆம் தேதி மாலையிலிருந்து 30ஆம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலமாக அமையிறது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இடத்துல பணம் வரவு நல்லபடியாக இருக்கும். அதாவது உங்களுக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய லாபஸ்தான அதிபதியே வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். எப்போது? அதாவது 30ஆம் தேதியிலிருந்து காலையிலிருந்து 2ஆம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய 2ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் 4:30 மணி வரலும் சந்திர பகவான் 4:30 கார்த்தால 4:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் வருது இந்த காலகட்டத்தில். செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம், திடீர் யோகங்கள் வரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்கள் software engineers, hardware engineers, art directors, அதை தவிர வந்து இந்த இது அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதுவும் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் அந்த மாதிரியான இது பண்ணுறவங்க, பேப்பர் வியாபாரம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, புஸ்தகம் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய யோகமான காலமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஹயக்ரீவர் கோயிலில் போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த வாரத்தில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.